வணக்கம், Pondicherry தந்தை பெரியார் நகர்லேருந்து சிவில் இன்ஜினியர் அருண்குமார் பேசிகிட்டு இருக்கேன். இந்த சைட்டில் வந்து ஆல்ரெடி நம்ம கிரவுண்ட் மார்க்கிங், சுண்ணாம்பு மார்க்கிங் பண்ணியிருந்தோம், பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பள்ளம் எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ அதில் நம்ம வந்து காலம் எரெக்ஷன் பண்ணுறதுக்காக நம்ம வந்து குழிக்குள்ளே மார்க் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஸோ இது வந்து படலும் நம்ம வந்து காலமும் இறக்கி அடுத்து ஃபுட்டிங் காங்கிரீட் ப்ராசஸ் போவோம். ஸோ நம்ம இன்றைக்கி வந்து இந்த மார்க்கிங் அந்த ப்ராசஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குழியெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுருக்காங்க. ஸோ இதில் நம்ம வந்து உள்ள column marking பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு இனிஷியலாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம கிரவுண்ட் மார்க்கிங் பண்ணப்போ மூலமட்டம்லாம் பார்த்து லைன்லாம் கட்டியிருப்போம். ஸோ மறுபடியும் லைன்லாம் கட்டிட்டு மூலமட்டம் செக் பண்ணி அளவெல்லாம் சரி பார்க்குறோம். ஒரு தடவை சரி பார்த்துட்டு தான் மற்ற வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். எப்போதுமே வந்து நம்ம ஆல்ரெடி உள்ள அளவு அப்படியே வச்சுக்கிட்டு பண்ணக்கூடாது. ஏன்னா அதில் வந்து உங்களுக்கு காலங்களும் ஆரங்களும் வித்தியாசம் வரலாம். ஸோ நம்ம வந்து அதை வந்து ரீசெக் பண்ணிக்கிட்டு நம்ம ஃபர்தராக இந்த மார்க்கிங்க்கு ரெடி பண்ணிக்கணும். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து குழியோட சைஸு நாலே காலுக்கு நாலே கால், நாலரைக்கு நாலரை இந்த மாதிரி இருக்கும். டெப்த் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறு அடிங்க. இந்த ஆறு அடியில் நமக்கு வந்து நாலு இன்ச்சு சாண்ட் ஃபில்லிங்கும் நாலு இன்ச்சு பிசிசியும் போயிடும். பேலன்ஸ் உள்ளதுக்காக நம்ம வந்து காங்கிரீட் போகிற மாதிரி இருக்கும். காங்கிரீட் திக்னஸ்மே பார்த்திங்கன்னா நமக்கு பதினாறு இன்ச்சு பதினேழு இன்ச்சு இந்த மாதிரி ஃபுட்டிங்க்கு ஏற்ற மாதிரி மாறுபடுங்க. ஸோ இதில் இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஒம்பது காலம் வந்து மார்க் பண்ண போகிறோம். பேலன்ஸு நமக்கு இருக்குது, ஏன்னா பைல் போட்டு கனெக்ட் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. அதனால் வந்து அதை கொஞ்சம் லேட்டராக தான் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இந்த ஒம்பது காலம் நம்ம பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஸோ இதை வந்து நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாங்க. ஏன்னா எக்ஸ் ஆக்சிஸ் பார்க்குறோம். அளவு ஏழு அடி நாலுங்களா மிஸ்திரி?
ஆமாம் சார், ஏழு அடி நாலு.
எண்பத்தெட்டு இன்ச்சு.
எண்பத்தி எட்டு சார்.
ம் சரி, அடுத்து எட்டு அடி ஆறுங்களா?
எட்டு அடி.
ம் ஓகே.
ஓகேங்களா?
ம்
பதினொன்று ஆறு.
பதினொன்று ஆறு. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம காம்பவுண்டில் மோதி பிடிச்சிருக்கோம். அது வந்து நமக்கு பெர்மனெண்ட்டு அந்த இடம். ஸோ அதனால் வந்து அங்கே ஃபிக்ஸடாக வச்சுக்கிட்டு நம்ம பிடிக்கிறோம். பதினோரு அடி ஆறுங்களாம். Okay okay miss. So இந்த மாதிரி நம்ம வந்து அளவு சரி பார்த்துக்கணும். எக்ஸ் ஆக்சிஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம ஒய் ஆக்சிஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த சைடு ஒய் ஆக்சிஸ் பார்த்துட்டோம்னா நம்ம வந்து மார்க் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதையும் ஒரு தடவை பார்த்துடலாங்க.
ஆ பார்த்துக்கலாம் சார்.
அது நூல் கட்டி இன்னும் பார்க்கல நம்ம. இப்போ வந்து நம்ம அந்த சைடு பார்த்தோம். இப்போ வந்து நம்ம இந்த சைடு பார்க்குறோம். இது வந்து ஃபஸ்ட்டு நூல் வந்து காம்பவுண்டை ஒட்டி ஒம்பது ஒம்பது அங்கலம் இருக்கணும். இதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நூல் வந்து எட்டு அடி சாரி ஏழு அடி நாலு அங்கலம் நமக்கு.
ஏழு அடி நாலு.
இந்த ஏழு அடி நாலு அங்கலம் இன்னும் கொஞ்சம் வரணுங்க.
அவ்வளோ.
ஆ ஓகே, அது எட்டு அடி ஆறு அங்குலம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று ஆறு இன்னும் வரணும்.
பதினொன்று ஆறு. இதோ வந்துடும். சொன்னதுக்கப்புறம்
எனக்கு அந்த ஒரு நூலுங்கிற அப்படி அப்படிங்கிற விஷயம் வந்து கரெக்டாக இருக்கணும்.
கரெக்டாக தான் சார் இருக்கணும். இல்லைன்னா அங்கே லைன் மாறும் சார். ஓகேங்களா சார்?
ம் கொஞ்சம் லைட்டாக இல்லைங்க.
ம் உள்ளே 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 வருது சார்.
ஆ ஓகே.
ஆ
ம் ஃபஸ்ட்டு நம்ம அந்த சைடு பார்த்தோம். இப்போ வந்து இந்த சைடு பார்த்துட்டு நமக்கு எல்லா அளவும் நம்ம சரி பார்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம எல்லாமே தூக்கு கொண்டு விட்டு குழிக்குள்ளே மார்க் பண்ணிடலாம்.
சரிதா இல்லையா தெரியுதா? சரி சரி. இல்லை
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஈசானிய முறையில் உள்ள முதல் குழி வந்து கீழே குழியில் column marking பண்ணியாச்சு. இப்போ ரெண்டாவது காலம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு இதில் எக்ஸ் ஆக்சிஸும் ஒய் ஆக்சிஸும் ஃபஸ்ட்டு நம்ம பாயிண்ட் வச்சிடணுங்க. அதாவது இப்போ எக்ஸ் ஆக்சிஸ்லாம் ரெண்டு பாயிண்ட், இந்த எண்டும் அந்த எண்டும் ஒரு பாயிண்ட்டு. அதே மாதிரி ஒய் ஆக்சிஸில் இந்த எண்டும் ஸோ அந்த எண்டும் ஒரு பாயிண்ட். மொத்தம் நாலு பாயிண்ட் நம்ம இது பண்ணிக்கணும். ஏன்னா அந்த பாயிண்ட்டை கனெக்ட் பண்ணி நம்ம ஒரு லைன் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த லைன் போட்டதுக்கு பிறகு, அதாவது இந்த ப்ளஸ் இருக்கு இல்லையா, இப்போ மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் தெரியும். இந்த ப்ளஸ்ஸை தான் நம்ம கீழே ட்ரேஸ் பண்ணுறோம். அப்படி ட்ரேஸ் பண்ணும்போது நமக்கு வந்து ஸோ எந்த குவாட்ரண்ட்டில் நமக்கு வந்து அந்த காலம் உட்காருதுன்னு நம்ம பார்த்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கணுங்க. இப்போ வந்து கொஞ்சம் இடம் நிற்கிறதுக்கு நம்ம சுற்றி தான் போயிட்டு வரணும். ஏன்னா எஜ்ஜிக்கெலாம் வந்தால் சரிச்சிடும் மண். ரெண்டாவது நமக்கும் சேஃப்டி கிடையாது. அதனால் குழியில் நமக்கு எவ்வளோ தூரம் எட்டுதோ அந்த அளவுக்கு பாயிண்ட் வச்சுக்கிறோம். இந்த பாயிண்ட் வச்சுட்டோம் அப்படின்னா கீழே வந்து நம்ம நூலை பிடிச்சிட்டு கூட லைன் பார்த்துக்கிட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி கீழே இது பண்ண லைன் அடிச்சுக்கலாம்.
சின்ன ஒரு மூணு அடி தான் பண்ணிங்க. இது பெருசாக இருக்கிறதுனால
ம் இப்போ வந்து மூணு பாயிண்ட் நம்ம வந்து ப்ளேஸ் பண்ணியாச்சு. இது கடைசி பாயிண்ட் நம்ம வந்து ஸோ அந்த ஒய் ஆக்சிஸ் இருக்கு இல்லையா, அதில் அந்த ஓரத்தில் நம்ம வந்து போடுற மாதிரி இருக்கும்.
ஏய் இங்கே இது மட்டும்
இப்போ வந்து நாலு பாயிண்ட் நம்ம கீழே குத்திட்டோம். இப்போ வந்து ஒய் ஆக்சிஸில் அந்த ரெண்டு பாயிண்ட்டை நம்ம கனெக்ட் பண்ணி ஒரு லைனும், இந்த எக்ஸ் ஆக்சிஸில் உள்ள அந்த ரெண்டு லைனை ரெண்டு பாயிண்ட்டை வந்து கனெக்ட் பண்ணி ஒரு லைனும் போட்டுக்கணும்.
நீ இங்கே கையை வச்சினா தான் தெரியும். இந்த பாரு, அந்த அந்த காலத்தில் ஆ அதே தான் இது. ஆ ஓகே. அது அழகாக பொறுமையாக தட்டிப்போ. ஆ அதேமாரி இது ஒரு இருந்தாலும் மார்க் வரல, இருந்தாலும் பரவாயில்ல, கார்னர்ன்றதுனால பிரச்சனை இல்லை. லாஸ்ட்டு வரைக்கும் வரலாங்க மார்க்கு. நல்லா இருந்தாலும் தள்ளு தள்ளு, நூலுக்காக தள்ளு. ஆ ஆ அதே மாதிரி என்னென்ன அந்த பக்கம் காலில் மெசிக்கணும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எக்ஸ் ஆக்சிஸ் வந்து கோடு போட்டாச்சு கீழே. ஸோ அதை வந்து மேலே உள்ள நூலுக்காக கீழே அடித்த லைனை வந்து மேட்ச் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், கோர்ஸ் இருக்கக்கூடாது. இல்லைனா நம்ம தூக்கொண்டு விட்டதில் ஏதாச்சும் மிஸ்டேக் வந்திருக்குன்னு அர்த்தம். அதனால் நம்ம மறுபடியும் விட்டுற மாதிரி இருக்கும்.
இந்தா சும்மா பண்ணு இருக்காதா. இங்கே இந்த இந்த நீட்டு கோடு வச்சிருந்தல, இதுலேருந்து ஒம்பது, அதேமாரி அதேமாதிரி ஒரு அடி தள்ளி ஒரு ஒம்பது, ஒம்பது இன்ச்சு ஒம்பது.
ஸோ நமக்கு வந்து இப்போ ஒய் ஆக்சிஸும் கரெக்டாக இருக்குது. கீழே உள்ள லைனுக்காக மேட்ச் பண்ணி பார்க்கும்போது நமக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க.
சொல்கிற கேளு, சொல்கிற கேளு.
மேலே உள்ள அந்த இது மூலமட்ட லைன் நமக்கு இது எப்போதுமே. ஸோ இந்த லைன் வந்து நம்ம கீழே உள்ள லைனுக்காக மேட்ச் பண்ணி பார்க்கணும் எப்போதுமே.
ஏய் இப்படி திருப்பு டேப்பை.
இந்த லைனை அடித்த பிறகு நம்ம வந்து ஃபர்தராக வந்து காலம் அந்த இதை வந்து நம்ம ட்ரா பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ காலம் வந்து இங்கே வந்து நமக்கு முக்காலுக்கு ஒன்றே கால் வரும்.
ம்
ஸோ அந்த முக்காலுக்கு ஒன்று ஒன்றே காலுங்கிறது நம்ம கீழே ட்ரா பண்ணிடணும்.
இந்த மார்க்கு நேராக நீ நீ ரெண்டு மார்க் வச்சுக்கிற பிறகு நேராக இன்னும் போ, உனக்கா போ.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம காலம் போஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க.
ஆ பதினஞ்சு. ஆ
இந்த மாதிரி கிளியராக மார்க் பண்ணி கொடுக்கும்போது ஸோ அவங்களுக்கு எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்லாமல் கரெக்டாக இருக்குவாங்க.
அதேமாதிரி இந்த கோட்டில் இந்த கோட்டுக்கு வா, அண்ணா வா, டேப்பை நேராக இருக்கணும், கோட்டுக்கு நேராக நில்லு. ம் ஆ இந்த பார், இந்த பார், இது ஈஸியான கோடு சார். இந்த நீட்டில் ஒரு கோடு, அந்த குறுக்கு ஒரு கோடு, அவ்வளோதான். ம் இப்போ இந்த குறுக்கை ஏன் அப்படி பயந்துன்னு போடுற, ஓட போடுற அந்த கோடை
ஈரமாக இருக்குதான்னு பார்த்தேன்.
ஏன் ஈரமாக இருந்தால் கொஞ்சம் இப்போ பெரியல, இப்போ ஈரம் கம்மியாக இருந்தா ஈரம்
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த காலமோட அந்த சைஸை அப்படியே கீழே மார்க் பண்ணியாச்சுங்க. இது வந்து நமக்கு முக்காலுக்கு ஒன்றே கால் அந்த சைஸ் அப்படியே மார்க் பண்ணிட்டோம். இதுக்காக வந்து நம்ம காலம் போஸ்ட் இறக்கி வேலை செய்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம எல்லா குழியிலையும் மார்க் பண்ணி எடுத்துக்க போகிறோம் அடுத்தடுத்து. ஸோ இது முடிஞ்சது பிறகு பிறகு நம்ம வந்து நாளைக்கு ஃபுட்டிங் காங்கிட்டு ஸ்டார்ட் பண்ணலாங்க.
அளவு இருக்குதா வாங்கி வர்றாரு.
இப்போ இந்த குழியை பாருங்கள், நமக்கு வந்து இதில் ரெண்டு ஃபுட்டிங் வரும். அதனால் வந்து ஒரே குழியை எடுத்துக்கிட்டோம். ஏன்னா இடையில மண் நிற்காது, அதனால் ஒரே குழியை எடுத்துக்கிட்டு இப்போ நிப்பாட்டும் போது ரெண்டு ஃபுட்டிங்கும் செப்பரேட்டாக வரும். இதில் வந்து ஃபுட்டிங் மட்டும் நமக்கு ஓவர்லாப்பிங் ஆகும். ஆனால் வந்து தனித்தனி மேட்டு தான், தனித்தனி மேட்டு காலம் தனித்தனியாக வரும் இந்த இந்த குழியில். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸ் ஆக்சியில் நம்ம ரெண்டு பாயிண்ட் தான் விட்டோம். அந்த அந்த நூல் இருக்குது பார்த்திங்களா, ஸோ அதுக்காகவும் இதுக்காகவும் நம்ம விட்டுக்கிட்டோம். நம்ம ஒரு ஸ்ட்ரெயிட் லைனாக ஓட்டிக்கலாம். இந்த ஒய் ஆக்சிஸுங்கிறது இது இந்த தனியாக இந்த கிரிட்டுக்கு தனியாக, ஸோ அந்த கிரிட்டுக்கு தனியாக விட்டுக்கிட்டோம். இப்போ இந்த பாயிண்ட்லாம் வந்து ட்ரேஸ் பண்ணணுங்க.
கரெக்டாக வெட்டுக்கிறதுக்கு சென்டர் வரணும். ம் ஏய் அது மாதிரி கூடாது. ஏன் ஏன் கை ஏன் அந்த கை வைக்கிற? ஓன் படு இல்லையா?
எப்பயுமே நடுமை கையை வச்சோம்னா மாறிடும். உன் கையாண்டு வரணும் அந்த கோடு. ஆமாம் ஆமாம். ஏன் இதுக்கு என்னாண்ட அடிக்க மாட்டியா?
இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி செட் பண்ணி வச்சிட்டோம்னா இதுக்கப்புறம் வந்து காலமோட அந்த ஓரியன்டேஷன் எந்த சைடு வருது அப்படிங்கிறத நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காலமோட சைஸை மார்க் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து எந்த சைடு ஓரியன்டேஷன் அப்படி இருக்குது அப்படிங்கிறத ட்ராயிங்கை பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் எந்த கால் பகுதியில் வருது, இப்போ வந்து நமக்கு நாலு கால் பகுதி இருக்கும் இந்த நூலுக்காக பார்க்கும்போது. ஸோ எந்த கால் பகுதியில் வருது அப்படிங்கிறத ட்ராயிங்கை பார்த்து கரெக்டாக வச்சுக்கணும். ஒருவேளை நம்ம வந்து மாற்றி பண்ணிட்டோம் அப்படின்னா பில்லரோட இது டிஸ்டன்ஸ் எல்லாம் மாறி போயிடும். ஸோ இதனால் வந்து நமக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குங்க. அதனால் வந்து இந்த பில்லர் மார்க்கிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் கரெக்டாக பண்ணிடணும். இது ஒன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் கொஞ்சம் உங்களுக்கு வந்து மேலே வர வர கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி இந்த சைட்டில் வந்து நம்ம குழிக்குள்ளே column marking பண்ணதை பார்த்துருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் இந்த ஸ்டேஜ் இருந்தீங்கன்னா எந்த மாதிரி பார்க்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ஒரு தெளிவு கிடச்சிருக்கும். ஸோ நம்ம வந்து இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் கன்சல்டேஷன் பேசிஸில் தான் எடுத்து போயிட்டுருக்கோம். கன்சல்டேஷனாக ஒன்றும் இல்லைங்க, என்னோடய சூப்பர்வைசிங்கில் செய்கிற வேலையை குவாலிட்டியாக எடுத்து வர்றது தான் இந்த கன்சல்டேஷன் மெத்தடு. இப்போ இன்றைக்கி வந்திருக்கேன் அப்படின்னா மார்க்கிங்கை வந்து மெஷர்மெண்ட்டுக்காக செட் பண்ணி கரெக்டாக பக்காவாக மார்க் பண்ணி கொடுக்குறது தான் என்னோடய மெத்தடு. நான் செக் பண்ணிப்பேன். ஸோ இந்த இந்த மாதிரி தான் வந்து இந்த கன்சல்டேஷன் சர்வீஸ் போயிட்டுருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளேல நம்பர் இருக்குங்க, தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.